அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய இந்தியாவுடைய தண்டகாரண்ய பகுதியில் காடு மலைகளில் இருக்கின்ற கனிம வளங்களை அதானி, அம்பானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்காக அதற்கு இடையூறாக இருக்கின்ற பழங்குடியின மக்களை அங்கிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்னைக்கு ஆபரேஷன் ககர் என்கின்ற திட்டத்தை அறிவித்து பழங்குடியின மக்கள் வாழ்கின்ற பகுதியில் பல ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் மூலியமாக சுற்றி வளைத்து அங்குள்ள பழங்குடியின மக்களையும் அவர்களுக்கு ஆதரவாக போராடி கொண்டிருக்கின்ற மாவோயிஸ்ட் கட்சி தோழர்களையும் ஒவ்வொரு நாளும் நரவேட்டை ஆடிக்கொண்டிருக்கிறது மோடி அமித்ஷா கும்பல். ஒவ்வொரு நாளும் 3 பேர், 6 பேர், 20 பேர்னு சொல்லிட்டு கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்படுகிறார்கள். நேற்றைக்கு மாவோயிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தோழர் பசவராஜ் உட்பட 26 தோழர்கள் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை மக்கள் அதிகார கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கின்ற மலைகளில் கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்காக நம்ம மணிப்பூரில் பார்த்திருக்கோம். அங்கே குக்கி மெய்தி இன மக்களுக்கிடையே மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்கி மலைகளில் வாழ்கின்ற குக்கி மக்களுடைய, பழங்குடியின மக்களுடைய வீடுகள், இருப்பிடங்கள் சூறையாடப்பட்டு குக்கி மக்கள் மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்படுகிறார். அங்கிருந்து குக்கி மக்களை வெளியேற்றுவதற்கு ஒரு இனக்கலவரத்தை உருவாக்கியது RSS BJP கும்பல். ஒரு பக்கம் இனக்கலவரங்களின் மூலியமாக பழங்குடியின மக்களை காடுகளில் இருந்து விரட்டி அடிக்கின்ற வேலையை செய்து கொண்டு, இன்னொரு புறத்தில் இப்படி ஆபரேஷன் ககர் என்கின்ற முறையில் இராணுவத்தை குவித்து ஒரு உள்நாட்டு போரை பழங்குடியின மக்கள் மீதும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற மாவோயிஸ்ட் இயக்க தோழர்கள் மீதும் நடத்தி வருகிறது இந்த RSS BJP Amit Shah பாசிச கும்பல். இதை அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பதை மக்கள் அதிகார கழகம் கேட்டுக்கொள்கிறது. நேற்றைக்கு படுகொலை செய்யப்பட்ட பழங்குடியின மக்கள் மாவோயிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தோழர் பசவராஜ் உட்பட அனைத்து தோழர்களுக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக வீர வணக்கங்களை செலுத்துகிறோம். தோழர்களுக்கு எங்களுடைய வீர வணக்கம்.